Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் பொதுவாக பயன்படுத்தப்படுகின்ற நில அளவுகள் என்னென்ன அப்படிங்கிறது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். எது எதுக்கெல்லாம் கேட்பாங்கன்னா, VAO assistant interview, Panchayat secretary interview and VAO assistant exam மூணுலேயுமே கேட்பாங்க. அது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சியில் கூட இது கேட்க சான்சஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் எதுக்குன்னு பார்த்துருவோம். பஞ்சாயத்து செக்ரட்டரியில் உங்களுக்கு இது எதுக்கு ப்ரோ கேட்க போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட பஞ்சாயத்தில் ஒரு வீடு கட்டுறாங்க. ஸோ இல்லை வேறு ஏதாச்சும் புதுசாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போகுதுன்னா அதுக்கு வந்து அப்ரூவல் வந்து கவர்மெண்ட் கிட்டேருந்து கண்டிப்பாக வாங்கணும். அப்ரூவல் யார்கிட்ட வாங்கணும்னா பஞ்சாயத்து வீட்டில் தான் நீங்கள் போய் வாங்கணும். ஸோ பஞ்சாயத்து செக்ரட்டரியை நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு அப்ரூவலில் ஹெக்டேரில் இருக்கலாம், ஏரில் இருக்கலாம், ஏக்கரில் இருக்கலாம், ஸ்கொயர் ஃபீட்டில் எப்படி வேணாலும் அந்த கணக்கை அவங்க கொடுத்துருக்கலாம் இன்ஜினியர். ஸோ அதை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் தான் அப்ரூவ் பண்ணுறது, அந்த டீட்டெயில்ஸ்லாம் அப்லோட் பண்ணுறது, இதெல்லாமே பஞ்சாயத்து செக்ரட்டரியோட வேலை தான். அதுக்கு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கண்டிப்பாக தேவை. VAO அசிஸ்டண்ட்டுக்கு எது எதுக்கு தேவைன்னா, நீங்கள் வந்து VAO இருக்கட்டும் இல்லை சர்வேயர் இருக்கட்டும், ஒரு இடத்த வாங்குறதோ விற்கிறதோ கண்டிப்பாக போய் அளப்பாங்க. அவங்க கூட மெயினாக நீங்கள் அந்த புக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு, அந்த ஏ ரிஜிஸ்டர் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகணும். நீங்கள் ஒரு பட்டா எழுதுறதா இருக்கட்டும், இல்லை சிட்டா எழுதுறதா இருக்கட்டும், இல்லை அந்த கணக்குகள் நான் நிறைய 1லேருந்து 24 கணக்கு இருக்கு இல்லையா, அந்த ரிஜிஸ்டரில் எழுதுறதா இருக்கட்டும், நிறைய இடத்துல இந்த அளவுகள் தேவைப்படும். ஸோ இந்த இன்டர்வியூ எந்த இன்டர்வியூவாக இருந்தாலும் இதை கேட்காம உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடையாது. இதை சொல்லலைனாலும் உங்களுக்கு வேலை கிடையாது. ஸோ இது நான் வந்து என்னென்ன அளவு இருக்குது, ஸோ கடைசியாக வந்து எக்ஸாமுக்கு எது எதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதை சொல்லிடுறேன். ஸோ கண்டிப்பாக எல்லாத்தையும் பாருங்கள். உங்களுக்கு இதெல்லாம் தெரியும்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து வில்லேஜ் இல்லைன்னா லோக்கல் ஏரியாவில் என்னென்ன லேண்டில் என்னென்ன மெஷர்மெண்ட்டில் எப்படி எப்படி பயன்படுத்துறாதுன்னு பார்த்துருவோம். இது வந்து மெயினாக எங்கன்னா வில்லேஜ் சைடு தாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா குழி கணக்கு. ஸோ ஒரு குழி அப்படிங்கிறது என்னன்னா 144 ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சென்ட்டு இல்லைன்னா ஹெக்டேரில் போயிடுவாங்க. பட் வில்லேஜ் சைடில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழி கணக்கு தான். நீங்கள் ஒரு இடம் விற்கிறது கூட ஒரு குழி வந்து 50,000பா, ஒரு குழி 1,00,000பா அப்படிங்கிறது தான் அந்த கான்வர்சேஷனே நடக்கும். அப்போ கண்டிப்பாக இது கேட்க சான்ஸ் இருக்குது. ஒரு குழி அப்படிங்கிறது 144 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு சில இடத்துல மட்டும் இந்த 144ங்கிறது மாறும். அது வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல உங்கள் அப்பா கிட்டேயோ இல்லை உங்கள் வீட்டில் யார் வயசான இருக்கவங்கள்ட்டே கேளுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து எக்ஸாமில் கேட்குறப்ப ஒரு குழி 144 ஸ்கொயர் ஃபீட்டு தமிழ்நாடு ஜென்ரலாக யூஸ் பண்ணுறது இந்த வேலையும் தான் சார் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்தது ஒரு சென்ட். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எப்படின்னா வில்லேஜ் மட்டும் கிடையாது, வில்லேஜ் பக்கத்தில் ஒரு பெரிய இடம் இருக்கு இல்லையா, டவுன்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் சென்ட்டில் தான் ரொம்ப பேசுவாங்க. வில்லேஜ்லேயுமே சென்ட் இருக்கு. ஸோ ஒரு சென்ட் அப்படிங்கிறது எவ்வளோன்னா 435.6 ஸ்கொயர் ஃபீட். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி 100 சென்ட் சேர்ந்தா ஒரு ஏக்கர். இது ரெண்டையுமே பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கிரவுண்ட். கிரவுண்டுங்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், அந்த நிறைய பெரிய பெரிய சிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அங்கெல்லாம் இடம் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா கா கிரவுண்டு, அரை கிரவுண்டு, ஒரு கிரவுண்டு, ரெண்டு கிரவுண்டு அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ ஒரு கிரவுண்டு பார்த்தீங்கன்னா 2400 ஸ்கொயர் ஃபீட்.
இது வந்து இம்பார்ட்டன்ட். இது இல்லாமல் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது வந்து தஞ்சாவூர் டெல்டா மாவட்டத்தில் ஒரு முறை எவ்வளோன்னு கேட்பாங்க. அது வந்து 22 சென்ட்டு அப்ராக்சிமேட்டாக தான் இந்த வேல்யூ. அதே மாதிரி மரி இல்லைன்னா வண்டி அப்படிங்கிறது ஒரு ஓல்டு மெஷர்மெண்ட் இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட் இப்படி ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. மேபி உங்கள்கிட்ட கேட்டால் இது இருக்குது சார் படித்தேன் அப்படிங்கிறத சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இது. ஆனால் இம்பார்ட்டன்ட் கிடையாது. இந்த க்ரீன் கலரில் போட்டிருக்க ரெண்டுமே. அடுத்தது வந்து இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பஞ்சாயத்து செக்ரட்டரியில் அப்ரூவலுக்குன்னு போகிறப்ப கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண மெஷர்மெண்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஈவன் நீங்கள் வந்து எஃப்எம்பி டயக்ராமாக இருக்கட்டும், பட்டா சிட்டா, இதுலேயுமே கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது என்னென்னு பார்த்தலாம். ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எதுக்குன்னா ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு பிளாட் வாங்குறீங்க, இல்லை ஒரு லே அவுட், ஒரு டயக்ராம் போடுறீங்க, உங்கள் இடத்தோட டயக்ராம் வருதுன்னா அது எல்லாத்துலேயுமே ஸ்கொயர் ஃபீட்டு அண்ட் ஸ்கொயர் மீட்டரில் தான் இருக்கும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோனா 0.0929 ஸ்கொயர் மீட்டர். அப்போ ஒரு ஸ்கொயர் மீட்டர் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் டக்குன்னு இது கன்ஃபியூஸ் ஆகி வேற எது வேல்யூ சொல்லிடாதீங்க. ஒரு ஸ்கொயர் மீட்டர் என்னன்னா கீழே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, 10.7639 ஸ்கொயர் ஃபீட். இந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் வர 4 டிஜிட்டுமே ஞாபகம் வச்சுக்க முடியலன்னா அட்லீஸ்ட் ரெண்டாச்சும் 10.76 இதையாச்சும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில கவர்மெண்ட் கைட்லைன்ஸில் இந்த வேல்யூங்கிறது மாறும். ஸோ நீங்கள் ஜென்ரலாக இது சார் ஒரு சில கைட்லைன்ஸில் முன்ன பின்ன வரலாம், ஏன்னா இது அப்ராக்சிமேட்டிவ் வேல்யூ தான் சார் அப்படின்னு சொல்லிடுங்க நீங்கள் இன்டர்வியூ கேட்குற தாசில்தார் கிட்டேயே. அடுத்தது ஏர். ஏருங்கிறது என்னன்னா ஒரு ஏர் என்னன்னா 100 ஸ்கொயர் மீட்டர்னு சொல்லுவாங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ஹெக்டர். ஒரு ஹெக்டர் எவ்வளோனா 10,000 ஸ்கொயர் மீட்டர். அப்படி இல்லைன்னா 2.47 ஏக்கர், அவ்வளோதான். நீங்கள் 2.47 மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கடைசியாக இங்கே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா 105, இது தேவையில்லை, முடிஞ்சால் ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப ஞாபக சக்தியெல்லாம் இருக்காதுன்னா 2.47 ஏக்கர் அதுவே போதும் தான். அடுத்தது இப்போ 2.47 ஏக்கர்னு சொல்லிட்டீங்க. அப்போ ஒரு ஏக்கர் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஏக்கருங்கிறது 100 சென்ட்டு, 4840 ஸ்கொயர் யார்ட்ஸு, 43,560 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த யார்ட்ஸ் வந்து நம்ம ஏரியாவில் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. யார்டு என்னன்னா ஒரு ஸ்கொயர் யார்டு என்னன்னா 9 ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லுவாங்க. இது எந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்கன்னா இல்லை ஆந்திரா இல்லை தெலுங்கானா அந்த சைடு பார்டர் ரீஜனில் உள்ளவங்க தான் இந்த யார்டெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு இது தேவையில்லை. ஒரு ஏக்கர் எவ்வளோன்னா 100 சென்ட் சொல்லுங்க, இல்லைன்னா 43,560 ஸ்கொயர் ஃபீட் சொல்லுங்க. பட் ஒரு ஏக்கர் எவ்வளோன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா ஜென்ரலாக இப்போ உனக்கு எவ்வளோ இடம் இருக்குன்னு கேட்டால் 1 ஏக்கர் 2 ஏக்கர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அடுத்தது வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் தான் இதுவுமே. விவசாயத்துக்கு என்னென்ன அளவெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலாக கேட்டுருவாங்க. ஒரு ஏக்கர் எவ்வளோ, ஒரு ஹெக்டேர் எவ்வளோ, அந்த மேத்தமெட்டிக்ஸுக்குள்ளேயே போக மாட்டாங்க. ஜென்ரலாக நீ வந்து ஒரு VAO Assistant இருக்க, இல்லை பஞ்சாயத்து செக்ரட்டரி இருக்க, உங்கள் ஊரில் வந்து நிலம் அளக்குறாங்க, அதுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா 3 தாங்க மெயினாக. ஹெக்டரு, ஏர்ஸு, ஸ்கொயர் மீட்டர், இது 3 தான் யூஸ் பண்ணுவாங்க. இது எங்கெங்கல்லன்னா ஏ ரெஜிஸ்டரு, சிட்டா, எஃப்எம்பி, அடுத்தது பட்டா, சர்வே, இது எல்லா இடத்துலையுமே இந்த 3 தான் கவர்மெண்ட் அஃபிஷியலாக இந்த 3 தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கொஷின் கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது, இதையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட். இது வந்து சிட்டிக்குள்ளே வந்துடும். வில்லேஜில் வந்து விவசாய இடம் அதை பற்றி கேட்பாங்க. சிட்டின்னு வந்துட்டீங்கன்னா, சிட்டியில் டவுனுன்னு வந்துட்டீங்கன்னா ரியல் எஸ்டேட் இடம் வாங்கி விற்கிறதுக்கு என்னென்ன இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஜென்ரலாக இடம் வாங்கி விற்க கிரவுண்டு தாங்க யூஸ் பண்ணுவாங்க. ஒரு கிரவுண்ட் எவ்வளோ, அரை கிரவுண்ட் எவ்வளோ அப்படின்னு தான் சிட்டி சைட்லலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஊர் சைடில் சென்ட் யூஸ் பண்ணலாம், இல்லை ஸ்கொயர் ஃபீட்டு, ஏக்கரு, ஹெக்டர். இது 5 தாங்க மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. இது அஞ்சையுமே சொல்லுங்க. கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, இப்போ நீ வந்து ஒரு real estate value, real estate project ஒன்று போயிட்டு இருக்கு, நீ அந்த இடத்துக்கு வந்து ஒரு அளக்க ஒரு VAO அசிஸ்டண்டாக போற, அங்கே என்னென்ன அளவெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ sir ground, cent, square feet, acre இல்லைன்னா ஹெக்டர் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க சார்னு நீங்கள் சொல்லணும். இது அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள், ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். கடைசியாக நான் சொன்ன எக்ஸாம் பாயிண்ட் இல்லைன்னா ப்ரோ டிப்னு கூட சொல்லலாம். ப்ரோ எனக்கு நிறைய கன்ஃபியூஷனாக இருக்குது, இப்போ என்ன பண்ணலாம்னா இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஏக்கர் 100 சென்ட்டு, ஒரு சென்ட்டு 435.6 ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு ஹெக்டேர் எவ்வளோன்னா 2.47 ஏக்கர், ஒரு கிரவுண்ட் வந்து 2400 ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு ஸ்கொயர் ஃபீட் மீட்டர் வந்து 10.76 ஸ்கொயர் ஃபீட்டு. அதே மாதிரி கண்டிப்பாக என்ன கேட்பாங்கன்னா ஒரு குழி எவ்வளோன்னு கேட்பாங்க. ஒரு குழி 144 ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து எங்கன்னா நான் கீழே பார்த்தீங்களா வில்லேஜ் சைடில் அதிகமாக எது யூஸ் பண்ணுவாங்கன்னா குழி மட்டும் சென்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. சிட்டியில் வந்து ஸ்கொயர் ஃபீட்டும் கிரவுண்டும் யூஸ் பண்ணுவாங்க. எஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இந்த எக்ஸாமில் வந்து இன்டர்வியூவாக இருக்கட்டும், எக்ஸாமாக இருக்கட்டும், அளவுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க. இது பேசிக்கலாக இதுக்குன்னு கிடையாது, எக்ஸாமுக்குன்னு படிக்க வேண்டாம். வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஒரு வேலை கிடச்சிருச்சு இப்போது கவர்மெண்ட்டில் ஒரு பாசிட்டிவாக வச்சுப்போம், நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இது எல்லாமே தேவைப்படும். இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து இப்போ வீடு வாங்குறது உங்கள் ரிலேட்டிவ் யாராச்சும் பார்த்துட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது அவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் எக்ஸாம் ரிலேட்டட் டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை ஜென்ரலாக டீட்டெயில்ஸ் வேணும்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான வீடியோ நான் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரி இன்டர்வியூவில் என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க, VAO இன்டர்வியூவில் என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னு அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் செக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த டீட்டெயில் கிடைச்சோன்னா நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். So have a great day. Weekend வந்து வருது, சனி ஞாயிறு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். Bye bye.